ஹாய் நண்பா நண்பீஸ், டீச்சர் போஸ்டிங்க்காக காத்திருக்கீங்கன்னா ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. சீக்கிரமாகவே பர்மனன்ட் TEACHER POSTING வந்து போட போகிறாங்க. இதே விஷயமா சட்டப்பேரவையில் இப்போ ரீசெண்டாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, TRB மூலமாக கிட்டத்தட்ட வந்து 6,000 டீச்சரை வந்து நியமிக்க எக்ஸாம் வந்து நடத்தியிருக்காங்களாம். லாஸ்ட் இயர் நவம்பரில் தான் 3,198 பேருக்கு பணி நியமன ஆணை வந்து கொடுத்துருக்காங்க. சம் கேஸ் வந்து இப்போ நீதிமன்றத்தில் வந்து இப்போ நிலுவையில் இருக்கிறதுனால இந்த பணி வந்து தாமதமாயிருக்காம். இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி விசாரணைக்கு வரப்போ சொல்கிறாங்க. நல்ல தீர்ப்பு கிடைச்ச உடனே பர்மனன்ட் போஸ்டிங்க்கு வந்து சீக்கிரமாக வந்து அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்களாம். அதாவது நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் ஒரு ரீசெண்டாக கொடுத்த அப்டேட்டு. ஸோ பட்டதாரி ஆசிரியர் நியமனங்கள் பார்த்தீங்கன்னா 21 அன்னைக்கு கேஸோட தீர்ப்பு வந்து வரப்போகுது. அந்த தீர்ப்பு பேஸ் பண்ணி நியமனங்கள் நடக்கும் சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி தீர்ப்பு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தான் வரும்னு சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் போக இயர்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆனுவல் பிளானரை வந்து வெளியிடுவாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான ஆனுவல் பிளானர் வந்து வெளியிடல. எந்தெந்த டைமில் எந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, ஸோ இதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து இது வரைக்குமே வெளியிடல. ஸோ இதுக்காக நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. இது விஷயமான அப்டேட்டும் இன்னும் வெளியாகலை. மேபி வந்து பொங்கல் கழிச்சு வந்து இது வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறம் டீச்சர் போஸ்டிங் விஷயமா நல்ல முடிவு வரும். அதுக்கப்புறம் TRB annual பிளானரும் வரும் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ரெண்டு அப்டேட் வந்து பொங்கல் கழிச்சு வரதுக்கு வாய்ப்பு இருக்காம். இவர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நீதிமன்ற வழக்குகள்லாம் வந்து ஒரு காரணம் காட்டி டீச்சர்ஸை வந்து அப்பாயிண்ட் பண்ண முடியலன்னு காரணம் சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலி எதனால் வந்து இந்த வழக்கெல்லாம் வந்து வருது, ஸோ அதுக்கான தீர்வு என்ன, இந்த வழக்கு வராமல் இருக்கிறது என்ன பண்ணணும், அதெல்லாம் பண்ணாமல் நீதிமன்ற வழக்கு ஒரு காரணமாக காட்டி டீச்சர் போஸ்டிங் வந்து டிலே பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் பற்றாக்குறை இருக்குது, வேக்கன்சி ஏகப்பட்ட வேக்கன்சி இருக்குது, இருந்தாலும் ஃபில் பண்ண மாட்றாங்க. இவங்க டெம்பரரி டீச்சர்ஸும் பார்ட் டைம் டீச்சரையும் வச்சு ஓட்டிடுவாங்க போல இருக்குது. இதுக்கு எல்லாமே காரணம் இந்த நிதி நெருக்கடி தான். இந்த நிதி நெருக்கடி எப்படி சமாளிக்கணும்னு தெரியாமல் இதில் பார்த்தீங்கன்னா டிலே பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பர்மனெண்ட்டாக ஒரு டீச்சர் வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணோம்னா அவங்க நிறைய சேலரி கொடுத்தாகணும், நிறைய விஷயம் பண்ணணும். ஆனால் டெம்பரரி டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா 10,000 இல்லை 5,000 சம்பளத்துலேயே வந்து வச்சு ஓட்டிடலாம் பார்த்தீங்களா. இதனால் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தில்லாலங்கடி வேலைலாம் பண்ணுறாங்கன்னு தோணுது. இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இந்த டிஎம்கே ஆட்சி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 வருஷம் வந்து நடந்திருக்கு. அந்த 4 வருஷம் எப்படி இருந்துச்சு, உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.